குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
ஓம் ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகருக்கு அரஹரோஹரா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்ற வாக்குக்கிணங்க அடியேன் சபரி கணேஷ் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். நமது TVS tollgate அருகாமையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் கோயிலிலே இன்றைய தினம் கடக மாதம் ஆடி மாதத்திலே இன்றைய தினம் அமாவாசை, ஆடி அமாவாசை நன்னாளிலே இன்றைய தினம் நமது ஆலயத்தில் யாக வேள்விகளானது ஐயாவோட ஆசையினாலே இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணலாம். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அடியேன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுல மகிழ்ச்சியாக அடைகிறேன். ஐயாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் கேட்டோன்னே நமக்கு வந்து ஐயா வந்து கொடுத்துட மாட்டாங்க. அதில் பல பரீட்சை வைப்பாங்க. ஐயாட்ட பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணுன்னாக்க அதில் பல பரீட்சை இருக்கும். எப்படி ஒரு வாத்தியார் தன்னுடைய மாணவனுக்கு பரீட்சை வைக்கிறாங்களோ அந்த மாதிரி ஐயாவோட பல பரீட்சை ஹெவியாக இருக்கும். அதில் போராடி வென்று பல சோதனைகளுக்கு அப்பாற்பட்டு தான் ஐயா வந்து நம்ம கேட்குற வரத்தை அள்ளி கொடுப்பாங்க. பல இன்னல்களால் நோய்களுக்கு ஐயாவுடைய திருக்கரங்களினாலே அதற்கான மருந்துகளும் ஐயாவுடைய திருக்கரங்களால் மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஐயாவுடைய கடைக்கண் பார்வையிலேயே நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாயிட்டு வருது. நம்ம ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா விசேஷமான மாதம் மாதம் மொத்தம் 9 மாதங்கள், அதாவது 9 யாகங்கள் நமது கோயிலிலே ஐயாவுடைய திருக்கரங்களினாலே ஐயாவுடைய அதாவது எழுதி பேப்பரில் எழுதி ஐயாவுடைய ஹோமங்கள் யாகங்கள் எல்லாம் 9 யாகங்கள் நமது கோயிலிலே சிறப்பான முறையில் நடைபெற்றிருக்கின்றது. ஐயாவுடிட்ட ஒரு சின்ன ஸ்பெஷாலிட்டி, எப்போவுமே வந்து தைரியமாக இருக்கணுன்ற ஒரு விஷயம் வந்து எப்போதுமே ஐயா வந்து எனக்கு சொல்லுவாங்க. எப்போவுமே தைரியமாக இருக்கணும், எதையும் ஃபேஸ் பண்ணணும், தைரியமாக இருக்கணும், எப்போதுமே அழக்கூடாது, எப்போவுமே தைரியமாக இருக்கணும், எனக்கும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஐயா வந்து எப்போதுமே சொல்லுவாங்க. ஐயாவிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கைவிட்டுட்டாங்க. ஆனால் எங்கள் ஐயா மட்டும் என்னை கைவிடலை. நான் என்ன கேட்குறேனோ அதை கேட்காமலே எங்கள் ஐயா எனக்கு கொடுத்தாங்க. தாயா, தந்தையா, என்னுடைய நண்பனா, எல்லா விஷயத்துலையுமே தோளுக்கு துணையாக இருந்து ஐயா இன்னைக்கு வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேசலாம், பேசுறதுக்கு நிறைய இருக்குது. ஐயாவை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்னும் நிறைய பேர் ஐயாவை பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு காத்துட்ருக்காங்க. இந்த நாள் இனிய நாளாக நீங்களும் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருக்க ஐயாவை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
வணக்கம். ஸ்ரீ ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரையா துணை, ஸ்ரீ ஸ்ரீ வேலுதேவர் சித்தரையா துணை. நான் இன்று எங்கள் ஐயா மகான் ஐயா ஸ்ரீ ஸ்ரீ வேலுதேவர் ஐயாவோட அற்புதங்களை மட்டும்தான் நான் பேச போகிறேன். நான் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசிடுறேன். ஏன்னா எனக்கு கிடைச்ச அனுபவத்தை தான் நான் பேச போகிறேன். வள வள கொல கொலன்னு நான் பேசலை. எங்கள் மகானாகிய ஸ்ரீ ஸ்ரீ வேலுதேவர் சித்தரையா இந்த கலியுகத்தின் மிகப்பெரிய மகான். இது அறிந்தவர்களுக்கு புரிந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதில் நானும் ஒரு பக்தையாக இருக்கும்போது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதுக்கு அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த என் மகானுக்கு நான் கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என் மகானோட அற்புதத்தை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி என்னோடய அனுபவத்தை சில விஷயங்களை சொல்கிறேன். நான் சாதாரண பக்தியாக தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு எங்கள் மகான் என்னைய அடுத்த அடுத்த தன்மைக்கு கொண்டு போய், தன்மைன்னா அடுத்த, அதாவது நான் என்னோடய ஆத்மாவை சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி அடுத்த அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் இன்றைக்கி அவர் பக்கத்தில் என்னை வச்சிருக்கிறார். அப்படின்னா இந்த கலியுகத்தில் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் எங்கள் மகான் வேலுதேவர் ஐயா. அதே மாதிரி நிறைய பேர் மகான்கள் கிடைக்காம கஷ்டப்படுறீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த பேட்டியை பார்த்துட்டு நீங்கள் அவரை பார்க்க கண்டிப்பாக அவரை நீங்கள் பார்க்கணும். பார்க்குறது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன, அதாவது ஐயாக்கிட்ட நீங்கள் என்ன கேட்டு வந்தீங்களோ அதையும் கொடுத்து உங்கள் குடும்பத்தோடையே எப்போவுமே ஐயா தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்பார். நம்ம மகானோட பயணிக்கிறதோட ஒரு தடவை மகானை நம்ம பார்த்துட்டோம்னா இது சத்தியம். அவர் வந்து எந்த வித மாற்றமும் கிடையாது. என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், அவர் கண்டிப்பாக உங்கள் கூட பயணிச்சுக்கிட்டே இருப்பார். நீங்கள் தைரியமாக, அதாவது எங்கே நீங்கள் போகிறீங்களோ தைரியமாக நீங்கள் போகலாம். ஆனால் எங்கள் மகான் வந்து பெண்களை வந்து எப்போவுமே ஒரு படி மேலே தான் வச்சுருப்பார். அதுக்குன்னு ஆண்களை வைக்கலன்னு சொல்ல வரல. இந்த கலியுகத்தில் எங்கே போனாலும் பெண்களுக்கு தனி தள்ளு ஒதுக்கல் தான் இருக்கும். ஆனால் எங்கள் மகான் வந்து முன்னுக்கு கொண்டு போயிட்டு பெண்களை தான் வந்து உயர்த்தி வச்சிருக்கிறாரு. அந்த விதத்தில் நாங்களாம் சிவபெரிய அற்புதசாலி, அதிர்ஷ்டசாலிகள் தான் நான் சொல்லுவேன். அந்த அந்த அற்புதமெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருக்குறாரு. அவரை சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் வந்து இன்றைக்கி இந்த கலியுகத்தில் எங்கள் மகான் வந்து மிகப்பெரிய பக்தர்களை சந்தித்து அவர் வந்து அவரோட பணியை வந்து மிகப்பெரிய பணி தொடரணும்னு தான் என்னோடய ஆசை. உலகம் ஃபுல்லாக அவரோட இது பரவணும். ஆனால் உலகத்தில் இருக்கிறவங்களும் வர்றாங்க. ஆனால் ஐயா பார்க்க முடியாமல் சில பேர் ஃப்ளைட்டு லேட்டாகுது அப்படி இப்படின்னு போகிறாங்க. வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக எங்கள் மகானை நீங்கள் பார்ப்பீங்கன்னா உங்கள் கூட அவர் பயணிக்கிறதுல வந்து எந்த விதத்துலேயும் மாற்றம் இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் அவர்கிட்ட ப்ரேயர் வைங்க, நான் உங்களை பார்க்கணும் பார்க்கணுன்னா கண்டிப்பாக ஒரு சூழ்நிலையில் உங்களை கொண்டாந்து விடுவார். அவரோட நீங்கள் பயணிக்கலாம். பயணிக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் வர முடியலைன்னா கூட அவர் வந்து உங்கள் கூடயே அவர் பயணிப்பார். அந்த மாதிரி ஒரு பெரிய மகான் இந்த கலியுகத்தில். நான் வந்து அவரோட பயணிக்கிறது, அவரோட அற்புதங்களை வந்து சொல்கிறத விட நீங்கள் வந்து அவரை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் உணரலாம். இதுதான் எங்கள் மகான். அது எங்கள் இந்த கலியுகத்து மகான். நான் வந்து சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நான் அவரோட புனித யாத்திரை போயிருந்தேன் ஒரு 50 நாள். அந்த யாத்திரையில் வந்து மகான் கூட பயணித்தது வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம், பொக்கிஷம். அதை வந்து உணர்ந்தால் மட்டும்தான் முடியும். அதில் வந்து உணரக்கூடிய பக்குவத்தையும் உணர்த்தினதையும் என் மகான் தான். மகான் போது நம்ம எல்லாம் நினைக்கலாம், சரி நம்மகிட்ட ஒதுங்கி இருப்பார் பக்தர்கள் கூட அப்படின்னு. அப்படி கிடையாது. நம்ம பக்தர்கள் கூடயே பயணித்து அந்த பக்தர்களுக்கு என்னென்ன செய்யணுமோ, எப்படி எப்படி பார்க்கணுமோ, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்தாரு. அவருக்கு கிடைச்ச கௌரவத்தையும் நம்ம பக்தர்களுக்கு எங்களுக்கு கொடுத்து எங்களை நல்வழிப்படுத்தி நல்லபடியாக யாத்திரையிலேருந்து எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்து எங்களையும் ஒரு அதிர்ஷ்டசாலியாக ஆக்கி அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டுருக்காருன்னா எங்கள் மகானுக்கு கோடானு கோடி நன்றிகள். அவரோட குரு எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். அப்போ தான் எங்கள் குரு சந்தோஷமாக இருப்பார். நான் அவர் சந்தோஷமாக இருந்தால் தான் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். அந்த பாக்கியத்தை எப்போவுமே எங்கள் பாம்பாட்டி சித்தரையா கொடுக்கணும்னு நான் கெஞ்சி மன்றாடி வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.